கோவை திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமாருடன் நமது நிர்வாக ஆசிரியர் தியாகச்சமல் நடத்திய நேர்காணலை ஆடுகளம் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
News seven Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஆடுகளம் நிகழ்ச்சியில் நாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய தொகுதி கோவை பாராளுமன்ற தொகுதி. கோவை பாராளுமன்ற தொகுதியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராகிய திரு கணபதி ராஜ்குமார் அவர்களுடன் தான் இந்த தேர்தல் களம் எப்படி இருக்கிறது, பரப்புரை களத்தில் அவர் மக்களுக்கு அளிக்கக்கூடிய வாக்குறுதிகள் என்ன, மக்கள் தரக்கூடிய ஆதரவு என்ன என்பது குறித்து பல்வேறு கேள்விகளை கேட்க இருக்கிறோம். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். கோவை தொகுதி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதுமே சொல்ல போனா அகில இந்திய அளவில் மிக குறிப்பாக பார்க்கப்பட்ட தொகுதியாக அரசியல் காரணங்கள் நிறைய இருக்கு. நம்ம அரசியல் காரணங்களுக்கு அப்பாற்பட்டு மக்கள் பக்கம் வரும் பட்சத்தில் என்ன பிரதான வாக்குறுதிகளை இந்த களத்தில் கொடுத்து மக்களை சந்திக்கிறீங்க?
பிரதான வாக்குறுதிகளா நாங்க சொல்றது இந்த விமான நிலைய விரிவாக்கம். கடந்த பத்து ஆண்டுகளாக நாங்க ரொம்ப எதிர்பார்த்து கொண்டிருக்கும் அந்த விமான நிலைய விரிவாக்கம் ஒன்று. இரண்டாவது, விரைவாக மெட்ரோ ரயில் திட்டம் கோவைக்கு வர வேண்டும். மாண்புமிகு முதலமைச்சர் அறிவித்த திட்டம், அது மத்திய அரசு ஒத்துழைத்து அதை வந்து விரைவில் இங்கே அமல்படுத்த வேண்டும். அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய ரயில் நிலையம் அதையும் விரிவாக்கம் செய்ய வேண்டும். அதிகமாக வரி கொடுக்கும், வருமானம் ஈட்டி கொடுக்கும் ரயில் நிலையங்கள்ல இதுவும் ஒன்று, பிரதானமான ஒன்று. நீண்ட நாட்களாக இது புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. அதிகமான ரயில் சேவைகளை கேட்கிறார்கள். அதே போல லோக்கல் அருகில் உள்ள நகரங்களுக்கு ஷட்டில் டிரான்ஸ்போர்ட் கேட்கிறாங்க, ஷட்டில் ட்ரெயின். இவற்றை எல்லாம் நாங்கள் பிரதானமாக எடுத்து செல்ல போகிறோம்.
மக்கள் மத்தியில குறிப்பாக நீங்க வந்து உள்ளாட்சி பிரதிநிதியாக இருந்து களமாடிய ஒருவர் இன்னைக்கு ஒரு வைடர் ஸ்பேஸ்க்கு போறீங்க. பாராளுமன்றம்ங்கிறது நிறைய இடங்கள் உள்ளடக்கியது. மக்கள் ஆதரவு நீங்க போகக்கூடிய இடங்கள்ல எப்படிப்பட்டதாக இருக்கிறது?
போகும் இடங்கள்ல எங்களுக்கு வந்து சிறப்பான அமோகமான வரவேற்பு. இப்ப நீங்களே இங்க பாத்தீங்க எப்படி வரவேற்பு கொடுத்தாங்க. மகளிர் வந்திருக்காங்க, எல்லாரும் வந்திருக்காங்க, பொதுமக்கள் வந்திருக்காங்க. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, முதலமைச்சரோட திட்டங்கள் வந்து மக்களை சென்றடைந்து விட்டது. எல்லா இடத்துலையும் வரவேற்பு நல்லா இருக்கு.
ஆஹ் உதயசூரியன் சின்னம், குறிப்பாக சின்னம் ஒரு முக்கியமான ரோலு. எனக்கு தெரிஞ்ச சில பத்தாண்டுகளுக்கு பிறகு மீண்டும் உதயசூரியன் இந்த இடத்துல களமாடுகிறது. உதயசூரியன் களமாடுவது என்பது திரு கணபதி ராஜ்குமாருக்கு எந்த அளவிற்கு அட்வான்டேஜ் ஆகிய ஒண்ணுன்னு பாக்குறீங்க?
உதயசூரியன் சின்னம் அப்படிங்கிறது வந்து ஒரு பவர்ஃபுல் ஒரு சிம்பிள்னு தான் சொல்லணும். இது வரைக்கும் நாங்க வந்து கூட்டணி கட்சிகளுக்கு எப்பவுமே தலைவர் இருக்க கலைஞராகட்டும், இப்ப தளபதி ஆகட்டும், தாராளமனத்திற்கு தான் கொடுப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா திருச்சி கொடுத்துருக்காங்க, மதுரை கொடுத்துட்டாங்க. இதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சிபிஐ எம்முக்கு வந்து கொடுத்தாங்க. அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையின் போது விட்டு கொடுப்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கம். இந்த முறை இங்கே பத்து எம்எல்ஏக்களும் இல்லை, இங்கே வந்து எங்களுக்கு உறுப்பினர்கள் யார் பிரதிநிதிகள் இல்லை. அதனால நாங்கள் இங்கே நிற்க வேண்டும் என்று தலைவர் விருப்பப்பட்டார். அதாவது உதயசூரியன் இங்கே நிற்க வேண்டும், ஒரு பிரதிநிதி வேண்டும் என்ற தலைவர் வந்து இந்த தொகுதியை தன் வசம் எடுத்துக்கொண்டார்.
Election சட்டமன்ற தேர்தலில் பெருவாரி வெற்றி இல்லைன்னா கூட அடுத்து வந்த உள்ளாட்சி தேர்தல்கள்ல இந்த கோயம்புத்தூர் ஜோன்ல ஒரு ஒரு கன்சிடரபிள் நம்பரை வந்து dmk மெயின்டைன் பண்ணுது. அந்த வெற்றியும் அந்த உள்ளாட்சி தேர்தலுடைய பெர்ஃபார்மன்ஸும் இந்த எலெக்ஷன்ல எவ்வளவு தூரம் உங்களுக்கு உதவிகரமா இருக்கு?
அதாவது யாராரோ சொல்லுவாங்க, கட்சி அமைப்பே இல்லாதவங்க எல்லாம் கோட்டை கோட்டைம்பாங்க. ஏன்னா அவங்க அப்படிதான் சொல்லி தன்னை தானே வளர்த்திக் கொள்ள முயற்சி செய்கிறாங்க. ஆனா நாங்க தொண்ணூத்தாறு சீட்டு கன்சிடரபிள் அல்ல, அது வந்து தொண்ணூத்தாறு சதவீதம், நூத்துக்கு தொண்ணூத்தாறு சீட்டுகள் வென்றோம். அது மட்டும் இல்ல, சுற்று வட்டாரத்தில் இருக்கிற அத்தனை உள்ளாட்சிகளும் நாங்க தான் ஜெயிச்சோம். இதுல மாற்று கருத்தே கிடையாது. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இங்க திராவிட முன்னேற்ற கழகம் நல்ல வளமாக இருக்கிறது, நல்லா, அதாவது என்ன சொல்றோம், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது. அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அதே தான் மீண்டும் தொடரப்போகிறது இந்த தேர்தலில்.
இந்த மூன்று ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசின் பல்வேறு திட்டங்களை சொன்னாலும் எந்த திட்டத்துக்கு நீங்க கிராஸ் ரூட்டுக்கு போகும்போது இமீடியட் ரெஸ்பான்ஸ் மக்கள்கிட்ட இருந்து வருது?
அதாவது கீழே அடித்தட்டு மக்களுக்கு போய் சேரும் அந்த திட்டம் தான் எப்பவுமே வெற்றிகரமான திட்டம். ஒண்ணுமில்ல, மகளிருக்கு உரிமை தொகை, இந்த பஸ் பயணம் எல்லாம் வந்து ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கிறது. பிஜேபி ஆட்சியில பொருளாதார வீக்கம், பண பண தட்டுப்பாடு தான் இருக்கு. இங்க பணப்புழக்கம் என்பதே குறைந்து விட்டது. இந்த மாதிரி நேரத்துல ஒரு ஆயிரம் ரூபாயாவது கொடுக்கறது அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கிறது. அதெல்லாம் மிகுந்த வரவேற்பை பெறுகிறது.
சில அரசியல் விமர்சகர்கள்ட்ட பேசும்போது ஒரு தேரி சொல்றாங்க, அது ஒரு கேண்டிடேட் உங்க நம்பிக்கை என்னன்னு கேட்கிறேன். அதாவது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஒரு அறி நன்கு அறிமுகமான முகம், ஆனா அந்த சின்னம் அறிமுகம் கிடையாது. இங்க வந்து அவ்வளவு தூரம் அறிமுகம் இல்லாத ஒரு முகம், ஆனா சின்ன அறிமுகம் அப்படிங்கிறாங்க. இந்த தேரியில உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
யாரு சின்ன அறிமுகம்?
அதாவது பாரதிய ஜனதாவுடைய சின்ன அறிமுகம் கிடையாது, ஆனா உதயசூரியன் சின்ன அறிமுகம். ஆனா அந்த வேட்பாளர் ஒரு மாநில தலைவர், எல்லாருக்கும் அறிமுகமானவர். நீங்க வந்து இந்த இடத்துக்கு புதுமுகமான வேட்பாளர் அப்படின்னு ஒரு தேரி சொல்றாங்க. அது உங்களுடைய கருத்து என்ன? ஆமா,
நான் வந்து மூணு முறை மாமன்ற உறுப்பினராகவும் மேயராகவும் இருந்திருக்கிறேன். என்னை பார்த்தா உங்களுக்கு புதுமுகமா தெரியுதா?
இல்ல இல்ல நான் சொல்லக்கூடிய விமர்சனத்தை தான் உங்கள்ட்ட கேட்கிறேன்.
தெரியல. இல்ல இல்ல இதுல
அதாவது ஒரு ஸ்டேட் லீடர், ஒரு முன்னாள் மேயர் அப்படிங்கிற கேட்டகரியை ஒதுக்குறத நீங்க நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு கேட்கிறேன்.
நான் இங்க பாருங்க, ஸ்டேட் லீடர் அப்படிங்கிறது பிஜேபி. அவர்களுக்கு பிஜேபி பெருசு தான். ஆனா அதை விட பலம் வாய்ந்த ராட்சசத்தனமான ஒரு கட்சி எதுனா திராவிட முன்னேற்ற கழகம். மேலிருந்து கீழ் வரைக்கும், கிராமம் வரைக்கும் எல்லா இடத்துலயும் கிளைகளோட தொண்டர்களோட இருக்கக்கூடிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். இதுல வந்து யார் நின்னாலும் அந்த சூரியன் அந்த அந்த சிம்பிள் இருந்தாலே போதும், மாபெரும் வெற்றி கிடைக்கும். அப்பேற்பட்ட கட்சி இது. ரெண்டாவது, நாங்கள் உள்ளாட்சியிலே மக்கள் பணியாற்றி தான் வந்திருக்கோம். மக்களோட மக்களா இருந்ததுனாலதான் முதலமைச்சர் எங்களை மாதிரி ஆட்களை தேர்வு செய்து கொடுத்திருக்கிறார்கள். அவ்வளவுதான். அண்ணாமலை ஆகட்டும், எதிர்த்திருக்கக்கூடிய அதிமுக ராமச்சந்திரன் ஆகட்டும், அவர்கள் தேர்தல் களத்துக்கே புதுசு. கட்சியில் அவர்கள் இருக்கலாம், அது வேற விஷயம். கட்சி வேற, மக்களிடையே வந்து சேவை செய்யும் அந்த தகுதி வேற. இவர்கள் முதல் முறையாக தேர்தலை சந்திக்கிறாங்க. நான் வந்து இதை ஐந்தாவது முறையாக மக்களை சந்திக்கிறேன். நான்கு முறை வெற்றி பெற்று ஐந்தாவது முறையாக மக்களை சந்திக்கிறேன். மக்களுக்கு என் மேல் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. நான் பரவல அறிமுகமானவன் தான்.
நீங்க உள்ளாட்சி பிரதிநிதியா இருந்த போது கொண்டு வந்த திட்டங்கள், செயல்படுத்திய சிக்க பிரச்சனைகள், தீர்த்து வைத்த பிரச்சனைகள்லாம் இந்த தேர்தல் களத்துல உங்களுக்கு எந்த அளவுக்கு உதவிகரமா இருக்கு? போகும்போது மக்கள் அதை பத்தி பேசுறாங்களா?
போறாங்க, இப்ப போற இடத்தெல்லாம் பேசுறாங்க. இப்ப குளங்கள் புனரமைப்பெல்லாம் நாங்க நிறைய பண்ணி கொடுத்தோம். அந்த குளக்கரையில வசிக்கக்கூடிய குடிசை குடிசை வாழ் மக்களுக்கெல்லாம் வந்து அடுக்குமாடி வீடு கட்டி கொடுத்து அவங்கள வந்து அங்க இடம் மாற்றி அந்த குளங்களை சீரமைத்து புனரமைத்து அப்புறம் நிறைய பண்ணி கொடுத்துருக்குறோம். ரேஸ் கோர்ஸ்ல பாத்தீங்கன்னா மாநகராட்சியிலேயே முதல் முறையாக வைஃபை, ஃப்ரீ வைஃபை நாங்க தான் கொடுத்தோம். மாநகராட்சி, கோவை மாநகராட்சி தான் அதுல முதல் இந்தியாவிலேயே. இப்படி பல சாதனைகள் நாங்க செய்திருக்கிறோம். அதெல்லாம் வந்து மக்கள் போற இடத்துல அதை உணர்றாங்க, பேசுறாங்க.
பிரதமர் உட்பட கிட்டத்தட்ட ஏழு அமைச்சர்கள் மத்தியத்திலிருந்து வந்து இந்த கோவை தொகுதியில பிரச்சாரம் மேற்கொள்வதற்கான திட்டமிடல்கள் இருக்கு. பிரதமர் வந்து போறாரு. இப்படி ஒரு டாப் மோஸ்ட் பொலிட்டீஷியன்ஸ் வந்து போறது ஒரு கேண்டிடேட்டா உங்களுக்கு பிரஷரை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
எங்களுக்கு ப்ரெஷரே இல்லை. நாங்க மக்களை மக்கள் மக்களோடு மக்களை பாருங்க, இப்போ மக்களை சந்திக்க செஞ்சிடறோம். நாங்க வந்து சோசியல் மீடியால வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கில் மட்டும் உலாவுறவங்க அல்ல, நாங்கள் மக்களுக்குள்ள இருக்கிறவங்க. பாருங்க, தலைவர் இருக்காரு, இவங்க வந்து இந்த ஊர்ல வந்து பல வருடங்களாக பல தலைமுறைகளாக இங்க மக்கள் பணியாற்றி வர்றாங்க. நாங்க மக்களுக்கு போய் சேர்ந்து நாங்க என்ன செஞ்சோம், என்ன செய்ய போறோம்னு சொல்லி மக்களை பார்த்துட்டு இருக்கிறோம். வெட்டியா பேசி நேரத்தை வீணடிப்பதில்லை.
கோவையை பொறுத்தவரை நீங்கள் வெற்றி பெறும் பட்சத்தில் உங்களுடைய விஷன் என்ன கோயம்புத்தூர்?
உறுதியாக நாங்க ஜெயிப்போம். திராவிட முன்னேற்ற கழகம் உறுதியாக வெற்றி பெறும், இதுல மாற்று கருத்தே கிடையாது. இரண்டாம் இடத்துக்கு தான் அங்க போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய விஷன் அப்படின்னா கட்சியினுடைய தலைமை சொன்னபடி நாங்கள் வந்து பழைய பொலிவான கோவை, எப்படி ஒரு செழிப்பான வளமான கோவை இருந்ததோ, தொழில் முகம் பன்முகம் கொண்ட கோவை, அதுல இப்ப தொழில் முகம் அப்படியே மெல்லமா அழிந்து வருகிறது. அதை தடுத்து நிறுத்தி மீண்டும் அந்த வளத்தை பெற, அந்த சிறு குறு தொழிற்சாலைகள் எல்லாம் மீண்டும் உயிர் பெற, இந்த விசைத்தறி பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து இந்த பகுதியினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தணும். பழைய கோவையா நாங்க மாற்றுவோம். இது வந்து உறுதி.
இறுதியான ஒரு கேள்வி, மத்திய அரசினுடைய நிறைய திட்டங்கள், தொழில்துறை சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் நேரடியாக தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தொகுதிகளை கோவை ஒன்று. Kovai, Tiruppur highly industrialised area. இதுல மத்திய அரசுடைய திட்டங்கள் இந்த நேரத்துல ஃபெயிலியர் ஆயிருக்கு அப்படின்னு நீங்க களத்துக்கு போகும்போது தொழில்துறை சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன?
முதல்ல தொழில்துறையினர் வந்து கேட்டுக்கொண்டிருப்பது விமான நிலைய விரிவாக்கம். கொங்கு மண்டலத்துக்கே வந்து அந்த விமான நிலைய விரிவாக்கம் வந்து ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுத்தும். நிறைய தொழிற்சாலைகள் வரும், நிறைய சாஃப்ட்வேர் கம்பெனிஸ் வரும். இது வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய இந்த வேலை வாய்ப்பு இந்த சுற்று வட்டாரம், அதாவது கோவை, திருப்பூர், நீலகிரி, ஈரோடு, இப்படி இந்த திருச்சி வரைக்குமே, திருச்சி ஏர்போர்ட் இருக்கு, அது வரைக்குமே நமக்கு வந்து ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுத்தும். இதுதான் தொழில்துறை பொறுத்த வரைக்கும் கேட்கிறாங்க. சிறு குறு தொழிற்சாலைகள் வந்து அவர்களுக்கு விலக்கு கேட்கிறாங்க. இந்த ஜிஎஸ்டி அவர்களால் தாக்கு பிடிக்கவே முடியல. அதற்கு ஒண்ணு அதை முற்றிலும் நீக்கணும். இப்ப காங்கிரஸ் கட்சியின் அறிக்கையில சொல்லியிருக்காங்க நீக்குவேன் என்று, அதனாலதான் அது மிகுந்த வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதே போல இல்ல அதை குறைக்கணும், ரெண்டுல ஏதோ ஒன்று பண்ணணும். இல்லாட்டி இந்த பாரத்தை இந்த மக்களால் தாங்க முடியாது. அது வந்து ஒரு கோரிக்கை. இது ரெண்டும் தான் பிரதானம். இது ரெண்டும் வந்துச்சுனாலே இங்க எல்லாமே சரியாயிரும்.
நிறைய விஷயங்கள் ரொம்ப ஷார்ட் டைம்ல, உங்களுக்கு டைம் கம்மியா இருக்கறனால இதோட நான் முடிச்சுக்கிறேன்.
நன்றிங்க, நன்றி.